அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதத்தில் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி, அதோடு சேர்ந்து வருகின்ற போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகையில் நம் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டியும் எதிர்மறை சக்திகளை விலக்க ஒரு மூன்று பொருட்கள் தீயில் போட்டு எரிப்பதனால் நம் வீட்டில் செல்வ செழிப்பு சேரும் மற்றும் அதோடு நம் வீட்டில் குலதெய்வத்தை நிரந்தரமாக வாசம் செய்ய என்ன வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவுல நாம் ஒன்னொன்னா தெரிஞ்சிக்க போறோம். இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல சங்கடகர சதுர்த்தியோடு சேர்ந்து வருகின்ற இந்த போகி பண்டிகை. முதல்ல இந்த போகி பண்டிகை என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மார்கழி மாதம் என்றாலே பல மகத்துவங்கள் கொண்ட மாதம். அதிலும் இந்த மார்கழி மாதத்தில் முடிவில் வருகின்ற இந்த நாள் தான் நம்ம போகி பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றோம். இந்த போகி பண்டிகையை தொடர்ந்து மூன்று பண்டிகை கொண்டாடப்படும். என்னென்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, தைப்பொங்கல், mattupongal, kaanampongal. போகியை தொடர்ந்து இந்த நான்கு நாட்களும் பண்டிகையாக நாம் கொண்டாடப்படும் நாளாகும். பழைய துயரை போக்கி புதிய ஆண்டில் வரவழைக்கும் இந்த நாளை நாம் போகி என்று அழைக்கிறோம். போக்கி என்ற பெயர் காலமாகி போகி என்று மாறிவிட்டது. மார்கழி மாதம் முடிந்து புதிய ஆண்டிற்குள் நுழையும் இந்த மாதத்தை நாம் போகி என்று அழைக்கிறோம். மார்கழி மாதத்தை கழித்து புதிய ஆண்டிற்கு நுழைய இந்த பொங்கலை நாம் இந்திர Pongal என்று அழைக்கிறோம். இந்திர பொங்கல்னா என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு சிறிய கதை இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்திர பகவான் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் கர்வம் கொண்டு இருந்தார். கர்வம் கொண்டு தொடர்ந்து மழையாக பெய்து கொண்டிருந்தார். அப்படி மழையா பெய்ருக்கும் போது விவசாயிகள் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இதனால கிருஷ்ணரிடம் முறையிடும் போது கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இந்திரன் மழை பெய்யாத அளவுக்கு பாதுகாக்கிறாரு. பாதுகாக்கும் போது இதை பார்த்த இந்திர பகவான் என்ன பண்றாரு, இன்னும் தொடர்ந்து ஏழு நாட்களும் மழையாகவே பெய்து கொண்டிருக்கிறார். அப்படி பெய்யும் போது கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோவர்த்தன மழையை கொடையாக தன் சுண்டு விரலால் பிடித்து அந்த மக்களையும் அந்த விளைச்சலையும் காப்பாத்துறாரு. இதனால ஆணவம் அடங்க இந்திர பகவான் என்ன பண்றாரு, கிருஷ்ணரை பணிந்து தான் செய்தது தவறு என்று உணர்ந்து இந்த நாள் தான் போகி பண்டிகை. அதனால்தான் இந்த பண்டிகையை நாம் இந்திர Pongal என்றே அழைக்கிறோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று ஒரு பழமொழி இருக்கு. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, நம் வீட்டில் இருக்கும் பழைய பொருட்களையோடு சேர்த்து நம் மனதில் இருக்கும் பழைய எண்ணங்களையும் அந்த தீயிலிட்டு எரிப்பதனால் நம் வீட்டில் எப்போதும் சுத்தத்தோடு சேர்த்து மன சுத்தமும் ஏற்படும். இதுதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும்ன்றது நம் முன்னோர்கள் ஒரு பழமொழியாகவே வகுத்துள்ளார்கள். எவ்வளவு அழகாக சொல்லியிருக்காங்க. நம் மனதில் இருக்க தீய எண்ணங்களை அத்தீயில் எரித்து நம் மனதில் ஒரு நல்ல எண்ணங்களை புகுவதற்கு தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும்ன்ற ஒரு பழமொழி வந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த போகி அன்னைக்கு கிராமப்புறங்கள்லாம் போய் பார்த்திருப்பீங்க நீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னவே எல்லா சாமான்களும் இறைச்சி சுத்தம் செய்து வெள்ளை அடிப்பாங்க. இது வந்து காலகாலமாக கிராமப்புறங்கள் இன்னுமே நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நகர்ப்புற பாரங்கள் பாத்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டிடங்கள்லாம் அவங்களால இது மாதிரி செய்ய முடியாது. இருந்தாலும் என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த போகி அன்னைக்கு ஏதாவது ஒரு பொருளை எரிக்கணும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க மனதில் இருக்கும் அந்த கெட்ட எண்ணங்களை நீங்க போகின்ற தீயில போட்டு எரிக்கணும்ன்றதே முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. இப்ப கிராமப்புறங்கள் எல்லாம் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னே சுத்தம் செய்து அந்த வேஸ்டான பொருட்களை என்ன பண்றதுன்ட்டு பாத்தீங்கன்னா அது குப்பையா சேர்த்து வச்சு போகி அன்னைக்கு எரித்து அவங்க விழாவை கொண்டாடுவாங்க. இது வழக்க வழக்கமா நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க கிராமப்புறம்ல அவங்களால செய்ய முடியும், அதை செய்யறாங்க. நகர்ப்புறத்துல இருக்கிற நம்ம எப்பவுமே வீடு சுத்தமாதான் இருக்கும், தீயில போட்டு எரிப்பதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தீய எண்ணங்களை எரித்து அந்த நாளை நம்ம கொண்டாடணும். இப்போ போகி எப்படி கொண்டாடணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த போகி கொண்டாடும் போது ஒரு மூன்று பொருட்கள் தீயில போட்டு எரித்தா நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்றது சொன்னேன். அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா முதல் பொருள் வந்து நம்ம துணி தான். நம்ம துணி வந்து கிழிஞ்சு போயிருக்கோம், இல்ல மக்கி போயிட்டு இருக்கோம், அந்த துணி நம்ம எடுத்து வச்சிருப்போம். அந்த துணிய போகி அன்று நம் தீயில் போட்டு எரிக்க வேண்டும். ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த துணியில நம்மளுடைய பரிசம் இருக்கும், அதுலயே நம்மளுடைய கெட்ட எண்ணங்களும் கெட்ட சக்திகளும் அதுல இருக்கும். அதனால அந்த துணி நம்ம அந்த போகி தீயில எரிக்கிறதுனால அந்த பரிசம் வந்து அந்த துணியோடு எரிஞ்சு நம்மளோட உடம்புல இருக்கிற அந்த கெட்ட சக்தி எல்லாம் அந்த தீயில எரிஞ்சிடும். இரண்டாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம படுத்து இருக்கின்ற பாயா இருந்தாலும் சரி படுக்கையா இருந்தாலும் சரி கிழிஞ்சு போயிருந்தா எடுத்து வச்சிருப்பீங்க, அதையும் எடுத்து போட்டுருங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அதுலயும் நம்ம பரிசம் இருக்கும். அதனால அதுவும் நம்ம எரிச்சுட்டா நம்ம உடம்புல இருக்கிற அந்த கெட்ட எண்ணங்கள் கெட்ட சக்தி எல்லாம் விலகிடும். அடுத்து என்ன ஒரு பொருள்னு பாத்தீங்கன்னா நம்ம மருந்து சீட்டுக்கு நிறைய சேகரிச்சு வச்சிருப்போம். அந்த மருந்து சீட்டுகளை அந்த நேரத்துல எரிச்சிடுங்க, உங்களுக்கு நோயின்ற ஒரு இதுவே வராது. அதனால அந்த தீயில அந்த மருந்து சீட்டுகளை போட்டு எரிச்சிடுங்க. அடுத்து ஒரு வேலை செய்யுங்க. என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை துணி எடுத்துக்குங்க.
அந்த வெள்ளை துணியில ஒரு பிடி கைப்பிடி அளவு உப்பு, அதுக்கப்புறம் ஒரு மூன்று மிளகு எடுத்து நல்லா மூட்டையா கட்டி, நாளைக்கு போகினா இன்னைக்கு நைட்டே உங்க தலையணையில வைத்து தூங்கிடுங்க. தூங்கி முடிச்சிட்ட பிறகு அந்த மூட்டையை எடுத்து உங்க தலைய சுத்தி அந்த தீயில போட்டுடுங்க. போட்டுனா உங்க வீட்டுல இருக்கிற கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், எதிர்மறை சக்தி எதுவா இருந்தாலும் அந்த தீயில எரிஞ்சு கருகி போயிடும். அதனால இந்த வழிபாடை செஞ்சுக்குங்க. இப்படி செய்யறதுனால உங்க வீடும் சுத்தமாகும், உங்க மனதும் சுத்தமாகும், உங்களுக்கு எப்போதும் நேர்மறை ஆற்றல் உருவாகும். உங்க வீட்டுல பணப்புழக்கம் அதிகம் இருக்கும், செல்வ தடைன்றது இருக்காது, அவ்வளவு செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த வழிபாடு செஞ்சுக்கிங்க. இப்ப சரிம்மா, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு நேரம் என்ற ஒரு இது நேரம்ன்றது தேவைப்படுகிறது. அதுவும் நம் சரியான நேரத்தை செய்தால் மட்டுமே அதற்கு பலன் தரக்கூடியது. அந்த நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப போகி எந்த நேரத்துல நம்ம எரிக்கணும்னு பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல எரிக்கணும். அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு, சூரிய உதயத்துக்கு முன்பு பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த தீ மூட்டி நம்ம போகியை கொண்டாடுவோம். சூரிய உதயம் ஆன பிறகு போகி கொண்டாடக்கூடாது, அந்த தவற செய்யாதீங்க. போ சூரிய உதயத்துக்கு முன்னே செய்து அதனுடைய நற்பலன்களை பெறுங்க. இப்ப நம்ம போகி எல்லாம் கொண்டாடி முடிச்சிட்டோமா. அடுத்து நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தை நம் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து நிரந்தரமா வாசம் செய்ய வைக்கணும். அதுக்கு என்னெல்லாம் நம்ம செய்யலாமா அப்படின்றது எல்லாரும் கேட்பீங்க. அதுக்கு என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, நம்ம குலதெய்வ வழிபாடு எந்த நேரத்துல செய்யணும் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, மாலை ஆறு மணிக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நேரமாகும். என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைத்து நம்ம குலதெய்வ வீட்டுக்குள்ள வரவழைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து ஆண் குலதெய்வமா இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பெண் குலதெய்வமா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஆண் குலதெய்வத்துக்கு என்ன வழிபாடு செய்யணுமோ அது செஞ்சுக்கலாம், பெண் குல தெய்வத்துக்கு என்ன வழிபாடு செய்யணுமோ அதுவும் செஞ்சுக்கலாம். ஒன்னும் கவலை இல்லை, ஒன்னும் உங்களை யோசிக்கிறதுக்கே இல்லை, ஈஸியான வழிதான். இப்போ பெண் குலதெய்வமா இருந்தா ஒரு சொம்புல நீர் வச்சு அதுல வேப்பிலை வச்சு மஞ்சள் குங்குமம் போட்டீங்கன்னா அதே நம்மளுக்கு குலதெய்வம் நம்மளுக்கு வீட்டுல இருப்பாங்க. ஆண் குல தெய்வத்துக்கு ஒண்ணும் இல்லை, ஒரு குங்குமம் ஒரு சொம்புல தண்ணி போட்டு அது திணறு போட்டீங்கன்னா ஆண் குல தெய்வம் நம்மளுக்கு வழிபாடு செய்யலாம். அவங்க பேர்கள் தெரிஞ்சா உச்சரிச்சு அவங்களோட வழிபாடு செய்யுங்க. அவங்களுக்கு நெய்வேத்தியமா என்ன வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, பச்சரிசி சாதம் நல்லா ஊற வச்சு நல்லா குழைய ஆக்கி அது நம்ம மூணு தலையில வாழை போட்டு அதுல போட்டு நல்லா குழி மாதிரி அந்த சாதத்தை பண்ணி அதுல வந்து ஒரு வாழைப்பழத்தை எட்டு மூணா கட் பண்ணி துண்டு துண்டா வச்சு நடுவுல நடுவுல நம்ம வெல்லத்தை வைக்கணும். வெல்லத்தை வச்சிடலாம். வச்சுட்டு முக்கியமான இன்னொரு நெய்வேத்தியம் வைக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆண் குல தெய்வமா இருந்தா அவங்களுக்கு வந்து இளநீரும் துள்ளுமாவும் வைக்கலாம். பெண் குல தெய்வத்துக்கும் நீங்க வைக்கலாம். துள்ளு மாவு கட்டாயம் நீங்க வைக்கணும். துள்ளு மாவு எப்படி ரெடி பண்றதுன்னு எல்லாருக்கும் தெரியும். பச்சரிசி கொஞ்சம் ஊற வைத்து அதை காய வச்சு அரைச்சி அதுல கொஞ்சம் வேப்பிலை, கொஞ்சம் வெல்லம் இது கலந்து நம்ம துள்ளு மாவா நம்ம ரெடி பண்ணி வைப்போம். அது வைக்கிறதுனால நம்மளுக்கு குலதெய்வம் எப்போதும் நம்ம வீட்டுல நிரந்தரமா வாசம் செய்வாங்க. இப்ப எல்லாம் நெய்வேதியெல்லாம் வச்சு படையெல்லாம் போட்டு வழுக்கெல்லாம் ஏத்தி முடிச்சிட்டீங்க, தீபதூப ஆராதனை காட்டிட்டீங்க. இப்ப நம்ம குலதெய்வத்தை எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வரவழைக்கணும், எப்படி நம்ம பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வத்தை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சு எங்க வீட்டுக்கு நீங்க காவலா இருக்கணும், எங்க வீட்டுல நீங்க எழுந்தருளணும், நிரந்தரமா எங்களுக்கு துணை புரியணும், எங்களுக்கு நோய் நொடியின்றி எந்த ஒரு கஷ்டம் இல்லாம துன்பம் துயரம் அடையாம இந்த புது ஆண்டு எங்களுக்கு எப்போதும் சிறப்பா அமையணும்னு சொல்லி முழு மனதோடு குலதெய்வத்தை வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பான வழிபாடு. அவருக்கு வேண்டியது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எந்த வழிபாடு செய்தாலும் முதல்ல நம்ம விநாயகர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடு தான் செய்வோம். அதனால நம்ம முழு மனதோடு இந்த நேரத்துல நம்ம குலதெய்வத்தை இந்த போகி அன்று நம்ம வீட்டுல நிரந்தரமா வாசம் செய்ய வைக்கணும். அதனால இந்த வழிபாடு நீங்க செஞ்சுக்கோங்க. உங்க குலதெய்வத்தோட மந்திரங்கள் எதனா தெரிஞ்சிச்சுன்னா கூட நீங்க மந்திரத்தை உச்சரிங்க. எதுவுமே தெரியலனா கூட அவங்களுடைய பேர்களாவது நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லி பாராயணம் செய்யுங்க. அப்படி செய்யறது மூட உள்ளன்போடு எவர் ஒருவர் ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த மந்திரத்தினுடைய பலன் விரைவில் கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகமாக இருக்கிறது. அதனால இந்த நேரத்துல இந்த குலதெய்வ வழிபாடு செய்து அவருடைய முழு அருளையும் பெற்று எப்போதும் வளமோடு சந்தோஷமா இருக்க இறைவனை நான் முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் போகி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.